ஒரு தத்துவம் சார்ந்த அல்லது ஒரு வழிகாட்டல் சார்ந்த ஒரு கதை. நிறுவனத்தில் இருக்கிற ஒரு நல்ல பணியாளரை தெரியும். அப்போது அந்த நிறுவனத் தலைவர் கூறுகிறார், நீங்கள் இந்த விதையை கொண்டு சென்று சாடியில் நட்டு வளர்க்க வேண்டும். iVins Tamil உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாங்கள் பார்க்க போவது ஒரு தத்துவம் சார்ந்த அல்லது ஒரு வழிகாட்டல் சார்ந்த ஒரு கதையோடு இன்று நான் உங்களை சந்தித்திருக்கிறேன். ஒரு மிகப்பெரிய நிறுவனத்தை நடத்தி கொண்டிருக்கிற அந்த நிறுவனத்தின் முதலாளி, அவருக்கு மிக வெற்றிகரமாக அந்த நிறுவனத்தை நடத்தி கொண்டிருந்தவர். அவருக்கு வயதாகிவிட்டது. அப்போது அவர் யோசிக்கிறார், தனக்கு வயதாகிவிட்டது, தொடர்ந்தும் அந்த நிறுவனத்தின் தலைமை பொறுப்பினை, முழு பொறுப்பினையும் தன்னால் கொண்டு செல்ல முடியாது, நடத்த முடியாது. அதனால் இந்த ஒரு நல்ல ஒரு பணியாளரை, அந்த தன்னுடைய நிறுவனத்தில் இருக்கிற ஒரு நல்ல பணியாளரை தெரிவு செய்து அந்த தலைமை பொறுப்பை, அந்த முக்கிய பொறுப்பை ஒப்படைக்க அவர் நினைக்கிற போது அவருடைய பணியாளர்களில் யாரை, தன்னுடைய பணியாளர்களில் யாரை அந்த இடத்துக்கு தெரிவு செய்வது என்பதில் ஒரு குழப்ப நிலை ஏற்படுகிறது. அவர் என்ன செய்கிறார் என்றால், தன்னுடைய பணியாளர்கள் அனைவருக்கும் அறிவிக்கிறார், என்ன, எனக்கு வயதாகிவிட்டது, தொடர்ந்து என்னால் இப்பொறுப்புகளை எல்லாம் பார்த்து கொள்ள முடியவில்லை, அதனால் முக்கியமான பொறுப்பை நான் உங்களில் ஒருவரிடம் தர நினைக்கிறேன். நாளை நீங்கள் எல்லோரும் என்னுடைய அலுவலக அறைக்கு வாருங்கள், அங்குதான் நான் யாரிடம் அந்த பொறுப்பை தருவது என்பதை தீர்மானிக்க உள்ளேன் என்கிறார். அந்த விடயத்தை தன்னுடைய பணியாளர்கள் அனைவருக்கும் அவர் தெரிவிக்கிறார். மறுநாள் எல்லோருக்குமே ஒரு எதிர்பார்ப்பு, யாரிடம் அந்த பெரிய பொறுப்பை தரப்போகிறார் என்கிற எதிர்பார்ப்பு உயர்ந்த அதிகாரிகள், முக்கிய பொறுப்பில் இருப்பவர்கள் எல்லோருக்கும் ஏற்படுகிறது. எல்லோருமே ஒரு மிகுந்த ஆவலோடு அவருடைய அன்றைய காலை பொழுதிலேயே அவருடைய அறைக்குள் அத்தனை பேரும் பிரவேசிக்கிறார்கள். அந்த முதலாளி எல்லோருக்கும் வணக்கம் கூறி அனைவரையும் அழைத்து அமர்த்திவிட்டு அவர் எல்லோருக்கும் ஒரு விதையை கொடுக்கிறார். ஒரு விதையை கொடுத்து எல்லோருடைய கைகளிலும் கொடுக்கிறார். அப்படி இருக்கும்போது அந்த அலுவலகத்திலே அந்த எடுபிடியாக வேலை செய்கிறார். தன்னுடைய நிறுவனத்தில் இருக்கிற அத்தனை பேரையுமே அவர் அழைத்திருக்கிறார். ஆனால் அந்த எடுபிடியாக வேலை செய்கிற ஒரு வரை கூட, கந்தன் என்கிற அவரை கூட அவர் தன்னுடைய அறைக்கு வருமாறு கூப்பிடுகிறார். அவருக்கும் கூட எல்லோரோடும் சேர்த்து அவருக்கும் ஒரு விதை வழங்கப்படுகிறது. எல்லோருக்குமே ஒரு விதை வழங்கப்பட்டது. அப்போது அந்த நிறுவனத் தலைவர் கூறுகிறார், நீங்கள் இந்த விதையை கொண்டு சென்று சாடியில் நட்டு வளர்க்க வேண்டும். ஒரு வருடத்தின் பின்னர் இதே நாளில் நீங்கள் எல்லோரும் அந்த செடியை என்னுடைய அறைக்கு கொண்டு வர வேண்டும். யாருடைய செடி அதிகம் வளர்ந்திருக்கிறதோ அவர்களுக்கு தான் இந்த நிறுவனத்தினுடைய அந்த முக்கிய பொறுப்பை நான் கொடுக்க இருக்கிறேன் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். அந்த நிலையிலே எல்லோரையும் போல அந்த காவலாளி அல்லது அந்த எடுபடியாக பியோன் வேலை செய்கிற சிற்றூழியர், இப்படி நாங்கள் எல்லாவற்றையும் விட சிற்றூழியர் என்பது பொருத்தமான ஒரு பதமாக இருக்கும். சிற்றூழியராக பணிபுரிகிற அவரும் அந்த விதையை வாங்கி கொண்டு வீட்டுக்கு செல்கிறார். அவர் ஒரு சாடியை எடுத்து அதை நல்ல உரமெல்லாம் போட்டு அதை நட்டு விட்டு அதுக்கு ஏற்றவாறு தண்ணி ஊற்றுகிறார். அது அவருடைய அந்த எல்லா முயற்சிகளுக்கும் அவருடைய மனைவி மிகவும் துணையாக இருக்கிறார். உரம் எடுத்து வருவதாக இருந்தாலும் சரி, அதுக்கு ஏற்ற ஒரு சாடியை தெரிவு செய்து கொடுப்பதாக இருந்தாலும் சரி, எல்லா விதத்திலுமே அவருடைய மனைவி துணையாக இருந்து அந்த அந்த விதையை அவர் நடுவதற்கு உதவி செய்கிறார். நாட்கள் ஓடி செல்லுகிறது. ஒவ்வொரு நாளும் தண்ணீர் ஊற்றுகிறார் அந்த சிற்றூழியர். ஆனால் அது முளைக்கவே இல்லை. ஆனால் அலுவலகத்தில் ஒரு வாரத்தின் பின்னரே எல்லோரும் கதைக்க ஆரம்பித்து விட்டார். என்னுடைய விதை முளைத்து விட்டது, என்னுடைய விதை முளைத்து விட்டது, மிக நன்றாக இருந்து ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக தங்களுடைய அந்த மரக்கன்றுகளை பற்றி கதைத்து கொண்டிருக்கிற போது இவருக்கு மிகுந்த துக்கமாக இருக்கிறது. என்னுடைய விதை மட்டும் இன்னும் முளைக்கவில்லை என்கிற அந்த துக்கத்தோடு அவர் அந்த நாட்களை கடந்து கொண்டிருக்கிறார். அந்த ஓடி சென்று ஒரு வருடம் ஆகிவிட்டது. ஒரு வருடம் முடிந்த அந்த நாளில் எல்லோருமே தங்களுடைய அந்த சாடிகளோடு தன்னுடைய அறைக்கு வர வேண்டும் என்கிற அந்த கோரிக்கையை நிறுவனத் தலைவர் முன்வைத்ததற்கு நாங்கள் ஒவ்வொருவருமாக தங்களுடைய பெரிய பெரிய சாடிகள் தங்களுடைய வளர்ந்த கன்றுகளையும் தூக்கிக் கொண்டு அவர்கள் ஒவ்வொருவரும் வந்து நிற்கிற போது அந்த அலுவலகத்தின் மாநாடு கூடுமிடம், அந்த அவர்கள் ஒன்று கூடுகிற அந்த மண்டபம் நிறைந்திருக்கிறது, கன்றுகளால் நிறைந்திருக்கிறது, பெரிய பெரிய மரக்கன்றுகள். அப்படி இருக்கும்போது அந்த சிற்றூழியர் வீட்டிலேயே தன்னுடைய மனைவியிடம் சொல்லுகிறார், எல்லோருடைய கன்றுகளும் நன்றாக வளர்ந்திருக்கிறதாம் கன்றுகள், நான் எப்படி இதை வெறும் சாடியை மட்டும் கொண்டு செல்வது, நான் போகவில்லை அலுவலகத்துக்கு அப்படி என்று சொல்லுகிற போது மனைவி சொல்லுகிறார், நீங்கள் அலுவலகத்துக்கு செல்லுங்கள், நீங்கள் உங்களுடைய முதலாளி தந்த விதையைத்தான் நட்டீர்கள், அவர் சொன்னதன்படிதான் நீங்கள் பக்குவமாக அதை பராமரித்தீர்கள், அது முளைக்கவில்லை என்பது உங்களுடைய தவறு கிடையாது, நீங்கள் கொண்டு செல்லுங்கள், கொண்டு சென்று உண்மையை நீங்கள் அவரிடமே கூறுங்கள். அதன்படி அந்த கணவனாரும், அதாவது அந்த சிற்றூழியரும் அந்த சாடியை எடுத்துக்கொண்டு வருகிறார். எல்லோருடைய சாடிகளையும் பார்வையிட்ட அந்த நிறுவனத் தலைவர் கடைசியாக இருந்த இவருடைய சாடியை பார்த்துவிட்டு அவரை அருகிலே வரும், எதுவும் பேசாமலே சென்றுவிட்டு அவரை அருகிலே வருமாறு அழைக்கிறார். இவர் அந்த சிற்றூழியர் நினைக்கிற தன்னுடைய பதவி என்றோடு சரி, தன்னுடைய வேலை என்றோடு சரி, தான் இது அலுவலகத்தை விட்டு செல்லப் போகிறேன் என்கிற அந்த பயத்தோடு அவர் அருகிலே சென்றபோது அவர் தன்னோடு அந்த கட்டி அணைத்து அவரை மிக அருகாக அணைத்து கொண்டு அவர் சொல்லுகிறார், என்னுடைய நிறுவனத்தின் அந்த முக்கிய பொறுப்பை எடுக்க இருப்பவர் இந்த சிற்றூழியர் தான். எல்லோருக்கும் ஆச்சரியம். பெரிய பெரிய பதவிகளில் இருந்தவர்கள் அந்த ஆளுமையான கதிரைகளை அலங்கரித்தவர்கள் எல்லோருக்குமே ஆச்சரியமாக இருக்கிறது. எல்லோரும் வியந்து பார்க்கிற போது அந்த நிறுவனத் தலைவர் ஒரு விடயத்தை சொல்லுகிறார். ஒரு ஆண்டுக்கு முன்னர் நான் உங்களுக்கு தந்தது அத்தனையுமே அவிக்கப்பட்ட விதைகள். அந்த விதைகள் முளைக்கவே முளைக்காது. நீங்கள் ஒவ்வொருவரும் வேறு விதைகளை வாங்கி உங்களுடைய சாடிகளிலே போட்டு நட்டு வளர்த்திருக்கிறீர்கள். இந்த கந்தன் மட்டுமே தான் நான் கொடுத்த விதையை நட்டு வளர்த்து இத்தனை நாளாக தண்ணி ஊற்றியிருக்கிறான். உண்மையாகவும் நேர்மையாகவும் இருந்திருக்கிறான். அவர் ஏன் முளைக்கவில்லை என்று அவர் கேட்டபோது அவன் சொல்லி, நான் நீங்கள் தந்த விதையைத்தான் நட்டேன் ஐயா, ஆனால் அது முளைக்கவில்லை, காரணம் எனக்கு தெரியவில்லை. நான் தினமும் தண்ணி ஊற்றி அதற்கு ஏற்ற பசலையிட்டு அதை வளர்த்தேன். கந்தன் மட்டுமே என்னிடம் உண்மையாக இருந்தான். உண்மையாக இருந்த அவனுக்கு நான் இந்த மிகச்சிறந்த பதவியை கொடுக்க இருக்கிறேன். அவனால் தொடர்ந்து அந்த பதவியை நடத்தி செல்ல முடியும். அதற்கான வழிகாட்டுதல்களை நான் அவனுக்கு வழங்குவேன் அப்படி என்று கூறியிருக்கிறார். இந்த இடத்தில் நாங்கள் இரண்டு விடயங்களை கவனிக்க வேண்டும். ஒன்று, நேர்மையாக நாங்கள் பயணிப்பதனால் பெரிய பெரிய வாய்ப்புகளும் நல்ல நல்ல பதவிகளும் எங்களை வந்து சேரும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. அது மட்டுமல்ல, ஒரு மனைவியானவள் தன்னுடைய கணவனுக்கு நல்ல வழிகாட்டியாக நல்லதொரு நல்ல விடயங்களை கூறுகிறவளாக, ஒரு மந்திரியாக கூட இருந்து அந்த வழிநடத்தல்களை சொல்லுகிறவளாக கூட இருக்க வேண்டும். வேறு இல்லை, நீங்கள் அதன்படியே செய்யுங்கள், அல்லது வேறு கண்டை வேறு ஒரு விதையை நாட்டுங்கள், இப்படி எந்த விதமான ஒரு வார்த்தையையும் தன்னுடைய கணவனிடம் சொல்லாமல் உண்மையாக இருந்தீர்கள், நடந்த உண்மையை கூறுங்கள் என்று அந்த கணவனை உற்சாகப்படுத்திய அந்த தன்மை உண்மையில் ஒவ்வொரு மனைவிமாருக்கும் இருக்க வேண்டிய தன்மை. இந்த கதையை நாங்கள் இந்த இரண்டு விடயத்தையும் பார்க்கலாம். கதைகள் என்பவை சாதாரணமானவில்லை. கதைகள் மனிதர்களிடமிருந்து தான் பிறக்கின்றன. யாரோ மனிதர்களிடமிருந்து தான் இந்த கதையும் பிறந்திருக்கிறது. இது ஒரு நல்ல வழிகாட்டுதலாக எடுத்துக்கொண்டு எங்களுடைய வாழ்க்கையிலும் உண்மையை, நேர்மையை, நல்ல குணங்களை பின்பற்றியவர்களாக நடப்போம். நன்மை செய்தவர்களுக்கு நன்மையே விளையும், கிடைக்கும் என்பதை ஆணித்தரமாக கூறிக்கொண்டு இன்றைய கதையிலிருந்து உங்களோடு விடைபெறுகிறேன். மீண்டும் மற்றொரு இவ்வாறான ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிற வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் கோபிகை. நன்றி.